Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த திட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட குளங்கரை தெருவை சேர்ந்தவர் ஜீவா மகன் சிவச்சந்திரன், வயது முப்பது. இவர் தனியார் வங்கியில் குழு கடன் வசூல் செய்யும் பணியில் இருந்து வருகிறார். இந்நிலையில் சிவச்சந்திரனின் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்பொழுது நிஷாந்தி வயது இருபத்தி ஒன்பது என்பவர் தான் எம்பிபிஎஸ் எம்எஸ் படித்துவிட்டு டாக்டராக சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்த்து வருவதாகவும் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு இருவரும் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சீர்காழியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் ஆடம்பரமாக சிவச்சந்திரனுக்கும் நிஷாந்திக்கும் முறைப்படி திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணம் தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டிருந்தது. இதை கண்ட Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் வாய்க்காங்கரை தெருவை சேர்ந்த தங்கராசு மகன் நெப்போலியன் வயது முப்பத்தி நான்கு என்பவர் சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் ஒன்று செய்தார். அந்த புகாரில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது பெயர் மீரா என்றும் தான் அரசு வேலை செய்து வருவதாகவும் கூறியதன் பெயரில் அவரை காதலித்து நான் திருமணம் செய்து கொண்டு கடலூர், சிதம்பரம், சென்னை ஆகிய ஊர்களில் வசித்து வந்தோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னையில் வசித்து வந்தபோது ஒன்றும் சொல்லாமல் என்னை விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு அவரை நான் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் மீரா சீர்காழியை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். இதனைத் தொடர்ந்து தன்னை ஏமாற்றிய மீரா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தேன். புகாரின் அடிப்படையில் காவல் ஆய்வாளர் செல்வி, கா உதவி காவல் ஆய்வாளர் புஷ்பலதா ஆகியோர் வழக்கு பதிவு செய்து லட்சுமி என்கின்ற நிஷாந்தியை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செய்ததில் திடுக்கிடும் சம்பவம் தெரியவந்தது. விசாரணையில் கொடியம்பாளையம் தீவு கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி பழையார் கிராமத்தைச் சேர்ந்த சிலம்பரசன் என்பவருக்கு முறைப்படி கடந்த சுமார் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு தர்ஷன் என்கின்ற மகனும் ரேணுகா என்கின்ற மகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இவரது கணவர் இறந்துவிட்டதால் பெண் குழந்தைகளை இறந்து போன கணவரின் அண்ணன் ஜெயக்குமார் பராமரிப்பில் விட்டுவிட்டு ஆண் குழந்தையை இவர் கொடியம்பாளையம் தீவு கிராமத்தில் உள்ள அம்மா வீட்டில் தங்கி வசித்து வந்துள்ளார். பின்னர் தனது பெயரை மாற்றிக்கொண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புத்தூர் கிராமத்தை சேர்ந்த நெப்போலியன் திருமணம் செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலைமறைவாகி மீண்டும் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கோல்டன் நகரை சேர்ந்த நடராஜன் மகன் ராஜா என்பவரை சந்தித்து நிஷாந்தி தான் எம்பிபிஎஸ் எம்எஸ் படித்துவிட்டு சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணிபுரிந்து வருவதாக கூறி குடும்பம் நடத்தியுள்ளார். பின்னர் தன்னை கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பணி